மக்கள் செல்வன் vijay sethupathy தன்னுடைய உழைப்பின் மூலமே இன்னைக்கு இவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்காரு. மக்கள் செல்வன் அப்படிங்கிற அடைமொழி சாதாரணமாக வந்ததில்லை, மக்களே அவருக்கு கொடுத்த ஒரு பட்டம் தான். அதற்கேற்ற மாதிரி தான் அவருடைய நடிப்பு திறமை இருக்கும், அவர் பொது வாழ்க்கையில் மக்களிடம் பழகுற அந்த பாங்கு இருக்கும், எந்தவித போலித்தனமும் இருக்காது, மக்களிடம் நெருங்கி பழகுவார், ரொம்ப ரொம்ப பணிவாக இருப்பார். ஆனால் சமீபத்தில் அவருடைய மகன் பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் மாஸ்டர் அனலரசு இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்க வந்தார். ஸோ அப்போ நடந்த ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய மகன் சூர்யா vijay sethupathy என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வேற அப்பா வேற, அப்பா வேற நான் வேற. டைட்டிலு கூட பாருங்கள், சூர்யான்னு மட்டும்தான் வச்சுருக்கேன், சூர்யா vijay sethupathy வைக்கல. அதனால் அவருடைய சப்போர்ட்டில் நான் வந்தேன் அப்போல்லாம் நினச்சிக்காதீங்கன்னு அவருக்கே ஒரு ஸ்டைலில் வெகுளித்தனமாக சொல்லிட்டாரு. நம்ம ஆளுங்க சும்மா இருப்பாங்களா? ஏப்பா உனக்கு என்ன இவ்வளவு ஆணவமா, அதுவும் முதல் படம் நடிக்கவே இல்லை, ப்ரெஸ் மீட்டுக்குள்ளேயே இவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஞானி மாதிரி பேசுகிற, உங்கள் அப்பா இல்லாமல் நீ வந்துட்டியா, உங்கள் அப்பா இல்லாமல் அனலரசு வந்து என்ன நீ ரோட்டில் சுற்றி போது உன்னை கூட்டு வந்து நடிக்க வச்சாரா, ஏப்பா இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி அவரை சின்ன பையன் கூட பார்க்காம சகட்டு மேனிக்கு விமர்சனங்கள் பேரில் குத்தி கிழிச்சிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் மலையாள நடிகர் நம்ம பிருத்திவிராஜ் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு, நான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஹீரோ ஆனது காரணம் நான் வாரிசு நடிகர் அப்படிங்கிறது தான், எங்கள் அப்பா ஒரு பெரிய லெஜெண்டு தமிழ் மலையாள சினிமாவில், ஸோ அதனால தான் நான் வந்து சொகுசாக வாய்ப்பு கிடச்சி இன்னைக்கு இவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதை கம்பேர் பண்ணி பார்த்தியா இதுதான்பா பெருந்தன்மை அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யா vijay sethupathy வந்து குத்தி கிழிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போது இதற்கு நம்ம vijay sethupathy அவர்களே பார்த்தீங்கன்னா பதில சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏங்க அவன் சொன்னது சரிதாங்க, நீங்கள் முதல்ல பிருத்திவிராஜையும் இந்த சின்ன பையன் சூர்யாவும் கம்பேர் பண்ணுறதே தப்பு. இத்தனைக்கும் அவன் சொன்ன விஷயம் என்னன்னா, அவன் போகிற பாதை வேற, நான் போகிற பாதை வேற. அதாவது நீங்கள் எல்லாருமே என்னை எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி சூர்யாவை பார்க்காதீங்க. அதனால் அவனுடைய திறமை என்ன, அவனுடைய உழைப்பு என்ன, அதை மட்டுமே பார்த்து எடை போடுங்க. எல்லாருமே எடுத்தோடனே ரஜினி, கமல், விஜய், அஜித் அவங்க மாதிரி ஆக முடியாது. ஆனால் அவன் ஆரம்பத்துலேருந்தே அவங்களோட மாஸ் படங்களை தான் பார்ப்பான். அதனால தான் அவன் அப்படி ஒரு கமர்ஷியல் ரூட்டில் போகணும் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் அப்பா வேற நான் வேறன்னு சொன்னான். ஏன்னா நான் வந்து வித்தியாசமாக படங்களை தேர்ந்தெடுக்கிறேன், அவனுடைய ரூட்டு கமர்ஷியல் ரூட்டு. அந்த மீனிங்கில் சொன்னதை நிறைய பேர் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. தயவு செஞ்சு அவன் அப்படியெல்லாம் வந்து ஆணவத்தோடு பேசலை அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையாக விஜய் சேதுபதிகள் இந்த விளக்கம் கொடுத்துருக்காரு. ஸோ விஜய் சேதுபதியோட இந்த விளக்கத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.